இன்றைக்கு எல்லாமே இருக்குது, ஆனா அந்த கால சந்தோஷம் மட்டும் இல்லை. இந்த வீடியோ 90 இல் பிறந்தவர்களுக்கு மட்டும் இல்ல, 90s வாழ்க்கையை நேசித்த எல்லாருக்குமே. 90s காலத்து காலை அலாரம் சத்தம் இல்லை, அம்மாவின் குரல் தான் காலை அலாரம். வெள்ளை குடத்தில் தண்ணீர், காப்பி வாசனை வீட்டை நிரப்பும். பேப்பர்ல தேதி கிழிக்கற சந்தோஷம், ஐ மடிச்சு புத்தகத்தை பையில் போட்டு பள்ளிக்கு தயாராகும் வாழ்க்கை. அந்த ஒரு காலை இன்னைக்கு நினைச்சாலே மனசு நெகிழுது. பள்ளி வாழ்க்கை பென்சில் இங்க் பென் முழுகினா பயம், பிரேயர் ல முழு அமைதி. ல நில்லுங்க னு மாஸ்டர் சொன்னா ஒரே நிமிடத்தில் ஒழுங்கு. அப்போ ஆசிரியர்களை பயந்தோம், இப்போ அவர்களையே நினைத்து ஏங்குறோம். இன்டர்வல் நண்பர்கள் ல அம்மா செய்த சாப்பாடு, முறுக்கு, தயிர் சாதம், புளியோதரை, மாறி சாப்பிடுவோமா? அந்த ஒரு கேள்வியிலே ஆரம்பம். அப்போ ஸ்டேட்டஸ் இல்லை, ஆனா நட்பு உண்மையா இருந்தது. மாலை விளையாட்டு முடிச்சுட்டு தெருவில் கிரிக்கெட், கோலி, பாண்டி, கபடி, அவுட் இல்லடா னு சண்டை. ஸ்ட்ரீட் லைட் எரிய ஆரம்பிச்சதும் வீட்டுக்குள் ஓடும் வாழ்க்கை. அந்த தெருதான் உலகம். டிவி பொழுதுபோக்கு கருப்பு வெள்ளை டிவி வை திருப்பி சிக்னல் பிடிக்கிறோம். சக்திமான், ஜங்கல் புக், ராமாயணம். சண்டே வந்தாலே வீட்டுக்குள் ஒரு திருவிழா. ஸ்கிப் பட்டன் இல்லை, ஆனா சந்தோஷம் நிறைய. காதல் உணர்வுகள், முதல் காதல், சத்தமில்லா காதல் ல கடைசி பக்கம்தான் லெட்டர். ஒரு சிரிப்பு கிடைச்சாலே வாரம் சந்தோஷம். சீன் இல்லை, ஆனா உண்மை அதிகம். அப்போ இப்போ. அப்போ நேரம் இருந்தது, இப்போ நேரமே இல்லை. அப்போ அமைதி, இப்போ அழுத்தம். வளர்ச்சி அடைந்தோம், ஆனா மன அமைதி தொலைஞ்சுடுச்சு. முடிவு, இமோஷனல் எண்டிங். 90s வாழ்க்கை திரும்ப வராது, ஆனா அந்த நினைவுகள் என்றைக்கும் நம்மோட தான் இருக்கும். நீங்களும் 90s kit என்றால் இந்த வீடியோ உங்களுக்காக தான். லைக், ஷேர், COMMENT 90s கிட்னு கமெண்ட் பண்ணுங்க.